காதல் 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 இனித்திடும் நரகமா காதல் காதல்.
என்னண்ணே ஃப்ரீயா இருந்தா கூட அண்ணி கூட தான் இருப்ப, இன்னைக்கு என்ன எங்க கூட வந்து உட்காந்து கதை விட்டுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லையே, மீனாவை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன்.
ம் பாரு, இத உங்க ஒய்ஃப் வந்ததும் அவ முன்னாடி அப்படியே சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு.
உங்க ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி எல்லாம் அப்புறம் பாத்துக்கோங்க, ஏன் கதைக்கு வாங்க. ஹலோ ஹலோ, சின்ன திருத்தம், லவ் இல்ல சைட்டு. சரி என்ன இலவோ, உன் கதை தானே, கவலைப்படாத. நாளைக்கு நானும் விக்கி ஊருக்கு கிளம்பிடுவோம். இனிமே உன் கல்யாணத்தை பத்தி யாரும் பேச்செடுக்க மாட்டாங்க. ஊருக்கு போறியா? அச்சச்சோ, கொஞ்ச நாள் இங்கே இருமினா எனக்கு போர் அடிக்கும். அடியே, உனக்கு போர் அடிக்குங்கிறதுக்காக இங்கே நான் செட்டில் ஆக முடியுமா சொல்லு? ஆனா என்ன தப்பு, இங்கே இரு, ஏதாவது பாரு. அதெல்லாம் சரிப்பட்டு வராதுடி. ஏன் சரிப்பட்டு வராது? இங்கே இரு, அண்ணன் கம்பெனிலே கூட வேலை போட்டு தர சொல்றேன். அர்ஜுன் கம்பெனிலையா? அப்ப எனக்கு ஓகே தான். ஆனா உங்க அண்ணனே வீட்டுல உட்காந்துல வேலை பார்க்கறாரு. எனக்கு தெரியாம வீட்ல ஏதோ ஆபீஸ் வச்சிருக்கீங்களா என்ன? ஏய், நான் சூர்யா அண்ணன் ஆபீஸ் சொன்னேன்டி. ஓ, அவரோட ஆபீஸா? சரி பாப்போம்.
மு, உனக்கு உண்மையாவே விக்கிய பிடிக்கலையா?
என்னண்ணே நேத்து தான் இந்த பேச்சுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டேன், திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
இல்ல, வீட்ல எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
பிடிக்கும் பிடிக்கலன்னா சொல்ல முடியாது, ஆனா பாக்குறதுக்கு நல்ல பையனா தான் இருக்கான்.
ம், பரவாயில்லையே, நம்மள மாதிரியே யோசிக்கிறான்.
பார்த்தும் பார்க்காத மாதிரி திரும்பிக்கிறது பாரு. ஏய் ஏ மீனா, உட்காரதுக்கு வேற இடமே கிடைக்கலையே என்ன? பேசாம அவர் மடியில உட்காந்துக்க வேண்டியதானே? உட்காரலாம், ஆனா அவருக்கு கால் வலிக்குமே.
சேச்சே, எனக்கு கால்லாம் வலிக்காது, நீ தாராளமா உட்காரலாம்.
ஹலோ, இப்போ என்ன சொன்னீங்க?
மீனா, தேவையில்லாம யாரும் என் கூட பேச வேணாம்னு சொல்லு. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அச்சச்சோ, உங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டையா? என்னாச்சு அர்ஜுன்?
அது ஒண்ணும் இல்லை, ஒரு சிலருக்கு கொழுப்பு ரொம்ப கூடி போச்சு.
கொழுப்பு எனக்கு இல்ல விக்கி, அவங்களுக்கு தான். செஞ்சது தப்புன்னு சார் கேட்டதுக்கு அப்புறமும் ஓவரா திமிரு காட்டிட்டு இருக்காரு.
அப்பா, உங்க பிரச்சனைக்கு நடுவுல எங்களை இழுக்காதீங்க. ஒரு தடவை பட்டாலும் புத்தி வர்றதில்ல. நீயே சொல்லு, ஏற்கனவே எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு. இன்ன வரைக்கும் மேடமால நான் இல்லாம தனியா தூங்க கூட முடியாது. நான் இல்லாத நேரம் தூங்கணும்னா ஸ்லீப்பிங் டேப்லெட் எடுக்காம மேடம் தூங்க கூட மாட்டாங்க. அவ்வளோ பயம். அப்படி இருந்தும் என்கிட்ட சொல்லாம கொள்ளாம தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அங்க போய் ஏதாவது நடந்திருந்தா நான் என்ன பண்றது? ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னா குறைஞ்சா போயிருவா.
என்ன பிரச்சனையே சொல்லாம ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டா நாங்க என்ன நினைக்கிறது? அதுக்கு தான் சாரி கேட்டுட்டேன்ல, இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். சும்மா ஓவர் சீன்லாம் போட வேணாம்.
ஆமா ஆமா, நான் சீன் போடுற மாதிரி தான் இருக்கும்.
ஏற்கனவே என்னால ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிட்டாரு. இதுக்கப்புறமா அவருக்கு ஒரு பிரச்சனை வேணாம்னு நினைச்சுதான் நான் சொல்லாம போனேன். அவருக்காக தானே யோசிச்சேன். அது கூட புரியாதா?
எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா அதை என்னால தாங்கிக்க முடியும். ஆனா அங்க அவளுக்கு ஏதாவது நடந்திருந்தா அங்க நின்னு போறது அவ உசுரா இருக்காது, ஏன் உசுரா தான் இருக்கும்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. திடீர்னு ரொமான்ஸ்குள்ள இறங்கிட்டீங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு சண்டை அது முதல்ல சொல்லுங்க. எல்லாரும் முன்னாடி என்னையா கத்துனீங்க, இப்ப பாருங்க என் வேலையை. அது ஒண்ணு இல்ல மீனா, தினம் தினம் அல்வா சாப்பிடுன்னு சொன்னா முடியுமா சொல்லு? ஒரு நாள் வேண்டான்னு கோச்சுக்கிட்டாரு. என்ன அர்ஜுன் இதுக்கெல்லாம கோச்சுக்குவீங்க? அவ வேணான்னு சொன்னா என்கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஏ லூசு, அவங்க டபுள் மீனிங்ல பேசிட்டு இருக்காங்க, புரியுதா இல்லையா உனக்கு? நானும் அதே மீனிங்ல தான் பேசுனேன். எருமை. அர்ஜுன் பிஸியா இருக்கியோ?
அதெல்லாம் இல்லை, நீ சொல்லுங்க. ஆமா நீங்க ஒர்க்குக்குள்ள போனீங்க, என்ன உடனே திரும்பி வந்துட்டீங்க?
சும்மாதான் அர்ஜுன், பிஸியா இருந்தா சொல்லு, அப்புறம் பேசலாம். என்கிட்ட ஒழுங்கா பேசுங்க, எல்லாரையும் வெளியே கூட்டிட்டு போறேன். இல்லைன்னா நான் போக மாட்டேன். பேச மாட்டீங்க, அப்புறம் பாத்துக்கிறேன் உங்களை. வா விக்கி, வெளியே போய் பேசுவோம். ஏ மீனா வா. சின்ன பொண்ணா இருந்தாலும் காவியா ஒண்ணு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கா. ஒரு பார்வையிலே எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டா.
<laughs> அவ அப்படிதான் அண்ணி. சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? ஹாஸ்பிட்டல் போனீங்க, போன வேகத்துல திரும்பி வந்திருக்கீங்க.
அது வந்து அர்ஜுன், நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
எதை பத்தி?
அனீஷும் நானும் சேர்ந்து வாழலான்னு.
சூப்பர் அண்ணி, இதை சொல்றதுக்கு எதுக்காக தயங்குறீங்க?
இல்ல அர்ஜுன், நான் முடிவெடுத்துட்டேன். ஆனா இது சரியா தப்பான்னு இன்னும் எனக்கு புரியல. நடந்ததெல்லாம் உனக்கு மட்டும்தான் தெரியும். நீயே சொல்ல, நான் செய்யறது சரியா?
அண்ணி இதுல சரி தப்புன்னு சொல்றதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. இதுல நான் என்ன சொல்ல முடியும்? உங்க லைஃப், நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் சப்போர்ட்டிவா இருப்பேன், அவ்வளவுதான். அன்னைக்கு நீங்க கோவத்துல ஒரு முடிவெடுத்துட்டீங்க, அதை இன்னைக்கு நீங்க மாத்திக்க நினைக்கிறது தப்பு ஒன்றும் இல்லை.
இல்ல அர்ஜுன், குழந்தைக்காக அவ்வளோ வீரப்பா பேசி நான் முடிவெடுத்தேன். இப்போ இப்படி மாத்திக்கிறது ஒரு மாதிரி சீப்பா இல்ல? நீ கூட என்ன அப்படிதானே நினைப்ப?
சேச்சே, என்னை கொன்னே போட்டாலும் உங்களை நான் தப்பா நினைக்க மாட்டேன் அண்ணி. நீங்க தேவையில்லாம எதை பத்தியும் யோசிக்காதீங்க. உங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை பத்தின கன்ஃபியூஷனே உங்களுக்கு வேண்டாம். அந்த நேரத்துல உங்க குழந்தைக்காக நீங்க அந்த முடிவு எடுத்துட்டீங்க. ஆனா அதையும் தாண்டி அனிஷை நீங்க ரொம்ப விரும்புறீங்க. அது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ இதுல தப்பா நினைக்கிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. உங்க மேல உள்ள மரியாதை எங்களுக்கு எப்பவுமே குறையாது. நீங்க எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க.
ம் சரி அர்ஜுன். சரி, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
ம் சொல்லுங்க.
கொஞ்சம் ரூம் மட்டும் டெக்கரேட் பண்ணணும், வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறியா?
அண்ணி, இந்த வேலைக்கெல்லாம் காவியா தான் கரெக்டா இருப்பா. நான் வேணா அவளை கூப்பிடவா?
அச்சச்சோ வேணாம்ப்பா, அவ மைக் செட் வச்சு இந்த ஊருக்கே அனௌன்ஸ் பண்ணிடுவா.
சரி அண்ணி, நானே வரேன், நீங்க போங்க. தேஜு, கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. I'm sure இது உங்க வீடு இல்லைன்னு எனக்கு தெரியும். உங்க வீட்டுக்கு ஆல்ரெடி நான் வந்திருக்கேன். நீங்க என்ன எங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
நம்ம திருட வந்திருக்கோம்.
திருடுறதுக்கா? ஏங்க, நான் ஒரு டாக்டர், என்ன போய் திருட கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஏன் டாக்டரா இருந்தா என் கூட சேர்ந்து திருட மாட்டீங்களா? அட வாங்குங்க.
ஐயோ தேஜு, வாங்க, நம்ம இங்கிருந்து போயிடலாம். யாராவது வந்துட போறாங்க.
நீங்க இங்கே இருங்க, எனக்கு தேவையான பொருள் இங்க இருக்கு, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ தேஜு நில்லுங்க.
தம்பி, உங்களுக்கு யார் வேணும்?
ஐயோ, இவங்க வேற மாடிக்கு போயிருக்காங்க.
தம்பி உங்களை தான் யார் வேணும்னு கேட்டேன். பார்க்கறதுக்கு நல்லா டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க. என்னப்பா இன்சூரன்ஸ் பாலிசியா? அதெல்லாம் வேணாம் போங்க.
இன்சூரன்ஸ் பாலிசியா? கடவுளே தேஜு.
தம்பி உங்களை தான், ஏதாவது வாய் திறந்து பேசுங்க, இல்லைன்னா வெளியே போங்க. எதுக்கு இப்படி வாய் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, நான் பாலிசிலாம் போட வரல, நான் ஒரு டாக்டர். தேஜு, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோங்க. வீட்டு ஓனர் வந்துட்டாங்க. நீங்க ஏதோ எடுக்கணும்னு சொன்னீங்களே, எடுத்துட்டீங்களா?
ஏஜுமா வாடா. வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க? ம் ஏதோ இருக்கேன்டா. சரவணாவோட ரூமுக்கு போனேன், ஆனா லாக் பண்ணிருக்கு. ஆமாடா, அத சாவிய போட்டோ கீழே தான் வச்சிருந்தேன், பார்க்கலையா நீ? ஆனா ஆண்டி அங்க போட்டோ இல்லையே. அச்சச்சோ, அவன் உயிரோட இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு நம்ம தான் அதை கழட்டி வச்சிருக்கோம். பாப்பா கிட்ட சொன்னா தேவையில்லாத குழப்பம் ஏற்படும், சொல்ல வேணாம். சாவியை வேற எங்கேயாவது மறந்து வச்சிருப்பேன், இருடா எடுத்துட்டு வரேன்.
எதுக்காக நம்மளை இங்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க? ஒருவேளை சரவணாவும் நானும் இப்படிலாம் வாழ்ந்திருக்கோம், உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நமக்கு புரிய வைக்க ட்ரை பண்றாங்களோ?
என்ன ஏதோ ரொம்ப யோசிக்கிறீங்க போல.
ஏன் தேஜு, இங்க எதுக்காக என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க? என்கிட்ட என்ன சொல்ல ட்ரை பண்றீங்க?
நான்லாம் எதுவும் சொல்ல ட்ரை பண்ணல. எனக்கு தேவையான பொருள் இங்க ஒண்ணு இருக்கு, அதை எடுக்க வந்தேன், அவ்வளவுதான்.
எதுக்காக இங்க என்ன கூட்டிட்டு வந்தீங்க?
ஏன் என் கூட வர மாட்டீங்களா என்ன? நீங்க தானே சொன்னீங்க நான் லவ் பண்றேன்னு. எனக்கு பிடிச்ச அவ்வளவும் உங்களுக்கும் பிடிக்கும்னு சொன்னீங்க.
ஆமா தேஜு சொன்னேன். ஆனா நீங்க பண்றது எனக்கு என்னமோ நானும் சரவணாவும் இப்படிலாம் வாழ்ந்திருக்கோம், உன்னால என் லைஃப்ல வந்து ஒன்னும் கிழிக்க முடியாதுன்னு எனக்கு உணர்த்துற மாதிரி தோணுது.
நீங்களா அப்படி கற்பனை பண்ணிக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னை மன்னிச்சிருங்க கார்த்தி, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல. நீங்க தான் சரவணாவோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. அதை கிளியர் பண்ணணும்னா உங்களை சில இடங்களுக்கு நான் கூட்டிட்டு போய் தான் ஆகணும். கார்த்தி.
ம் சொல்லுங்க தேஜு.
இங்க வந்தது உங்களை கஷ்டப்படுத்துச்சுன்னா நீங்க இங்க இருக்க வேணாம், நீங்க கிளம்புங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்.
தேஜுமா, சாவி தேடி பார்த்தேன்டா, கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சு அவன் ரூமுக்கு வெளியே தான் எங்கேயாவது மாட்டி வச்சிருப்பேன். நீயே போய் பார்த்துக்கோடா. ம் சரிங்க ஆண்டி. அப்புறம் இவர் தான் சரவணாவோட ஃப்ரெண்ட் டாக்டர் கார்த்தி. நம்ம ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்றாரு. ஓ அப்படியா? வந்ததுலேருந்து தம்பி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிது. நானும் யார் யாருன்னு கேட்டேன், பதிலே காணோம். வாங்க தம்பி உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
இல்லம்மா அதெல்லாம் வேணாம்.
என்னோட ஒரு சில திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குல்ல, நான் எடுத்துட்டு போலான் இருக்கேன். தாராளமாக எடுத்துட்டு போடா, இதெல்லாம் நீ கேட்கணுமா? ம் சரிங்க ஆண்டி. சரி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ம் சரிடா. வரீங்களா ரூமுக்கு?
என்னது மறுபடியும் சொல்லுங்க.
ஹலோ, என் திங்ஸ் எல்லாம் எடுக்கணும், ஹெல்ப் பண்ண வரீங்களான்னு கேட்டேன்.
தேஜு, உங்க மனசுல அவர் எந்த அளவுக்கு இருக்காருன்னு எனக்கு புரியுது. நீங்க அதை இங்க கூட்டிட்டு வந்தாலும் எனக்கு புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்ல. நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, அவர் உங்க மனசுல எந்த அளவுக்கு இருக்காரோ அதே அளவுக்கு நீங்களும் என் மனசுல இருக்கீங்க. நீங்க அவரை நினைச்சிட்டு வாழுங்க, நான் உங்களையும் நினைச்சிட்டு வாழ்றேன். இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு தேவையான திங்ஸ் அங்கே இருக்கு, நான் எடுக்கணும். ஹெல்ப் பண்ண வரீங்களா இல்லையா? இல்லை அந்த ரூம்குள்ள வர்றதுக்கு உங்களை ஏதாவது தடுக்குதா?
எனக்கு என்ன, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்காக நான் எதையும் செய்வேன்.
அந்த ரூம்ல தான் எங்களோட மொத்த நினைவுகளும் இருக்கு. ஒருவேளை நீங்க சரவணாவா இருந்தா அந்த ரூம்குள்ள வரும்போது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வர வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் உங்களை அங்கே கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்க சரவணா இல்லாம கார்த்தியா மட்டும் இருந்தா உங்களை எந்த நிலைமையிலையும் நான் ஏத்துக்க மாட்டேன். நமக்கு ஏற்பட்ட குழப்பத்தால இவர் மனசையும் சேர்த்து குழப்பிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கணும்.
தேஜு போலாமா என்ன?
ம் போலாம் போலாம்.
நதியே நீ எங்கே என்று கரைகள் தேடக்கூடாதா? நிலவே நீ எங்கே என்று முகைகள் தேடக்கூடாதா? மழை இரவினில் கோயிலின் கீதம் துடைப்பதை யார் அறிவார்? கடல் மடியினில் கிடக்கும் பலரின் கனவுகள் யார் அறிவார்? அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய்.
உயிரே நீ என்ன செய்கிறாய் உயிரின் உள்ளே?
என்ன சார், எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ண வைப்பீங்க?
சார், அவர் வர டைம் ஆச்சு, அவசரப்படாதீங்க. அப்புறம் வந்தாருன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை.
வாங்க சார். சார், எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? உங்களுக்காக இங்க ஒரு மணி நேரம் நின்றுருக்கேன். ராபர்ட், அந்த ஈவ்டீசிங் கேஸ் என்னாச்சு?
சார், அவனுங்க உள்ளதான் இருக்கானுங்க. ஆனா நான் பண்ணவே இல்லைன்னு பொய் சொல்றானுங்க.
பொய் சொன்னா எனக்கு பிடிக்காதுன்னு தெரியாது. இருங்க வந்துடுறேன். சார், என்ன சார் இது? வந்தாரு, அவர் பாட்டுக்கு உங்ககிட்ட பேசினாரு, போயிட்டாரு. நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவர் தானே வெயிட் பண்ண வச்சாரு.
என்ன நம்ம சார் இன்னைக்கு நடந்துக்கிறதே வித்தியாசமா இருக்கு. இப்படிலாம் பண்ண மாட்டாரே.
அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. பண்றதெல்லாம் பண்ணிட்டு பொய் வேற சொல்றியா? பொய் சொல்லுவியா? ஒழுங்கா உண்மையை ஒத்துக்க போறியா இல்லையா?
என்ன இந்த ஆளு இப்படி முரட்டுத்தனமா போட்டு அடிச்சிட்டு இருக்காரு? அவருக்கு என்னாச்சு திடீர்னு?
ராபர்ட், ஒரு நல்ல லவ் சாங் பாடுங்க.
சார், நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, கேட்கல.
ஒண்ணும் இல்லை சார், நீங்க பேசி முடிங்க, அப்புறம் நான் பேசுறேன்.
ம், நீங்க பாடுங்க ராபர்ட்.
சார், என்னாச்சு உங்களுக்கு? நீங்க தான் அவர் விசாரிக்கணும்னு வர சொன்னீங்க. இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வச்சதும் இல்லாம எங்களை கூப்பிட்டு பாட்டு பாட சொல்லிட்டு இருக்கீங்க. பாவம் சார் அந்த பெரியவர்.
கேஸோட சீரியஸ்னஸ் தெரியாம பொய் சொல்லிட்டே இருக்காரு. இவர்கிட்ட கேட்கறதுல ஒரு யூஸும் இல்ல. கொஞ்ச நேரம் நிக்கட்டும்.
சார், நீங்க அவரை அடிச்ச அடியிலேயே அவர் பயந்துருப்பாரு. இப்ப கேளுங்க, பதில் சொல்லுவாரு.
எப்படி மிஸ்டர் சக்கரவர்த்தி, உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா?
சார், நீங்க எத்தனை தடவை என்ன கூப்பிட்டு விசாரிச்சாலும் எனக்கு எதுவும் தெரியாது சார்.
உங்களுக்கு எதுவும் தெரியாதா சார்?
ஆமா சார், எதுவும் தெரியாது.
அப்ப எதுக்காக சார் ரிப்போர்ட்டை மாத்துனீங்க?
சார், என்ன சொல்றீங்க? எனக்கு எதுவும் புரியல. நான் எந்த ரிப்போர்ட்டும் மாத்தலையே.
உங்க பணபலத்தை வச்சு நீங்க எல்லாரையும் விலைக்கு வாங்கி வச்சிருக்கீங்க.
சார், நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஸ்டாப் it சக்கரவர்த்தி. உங்க பையன் கார்த்தி தேஜுவை விரும்புறான். அதுக்காக தான் இவ்வளோ டிராமாவும். உங்க பையனுக்காக தான் நீங்க சரவணாவை கடத்தி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உண்மையை ஒத்துக்க போறீங்களா இல்லையா? இல்லைன்னா உங்க பையனை கூப்பிட்டு வச்சு விசாரிப்பேன்.
சார், பாவம் சார், அவன் அவனுக்கே பணசெல்லாம் மறந்துருக்கு. நீங்க அவனை போய்.
இது ஒரு பிரச்சனை இல்லை. அவனுக்கு ஸ்டேஷன்ல வச்சு நான் ட்ரீட்மெண்ட் பார்க்கறேன். இப்போ நீங்க கிளம்பலாம்.
சார், தேவையில்லாம என் பையன் மேலலாம்.
ஆ ஆ, கேட்கல.
சார், என் பையனெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க சார், ப்ளீஸ்.
அதை நீங்க சொல்லக்கூடாது, நான் தான் முடிவு பண்ணணும். இப்போ நீங்க கிளம்பலாம்.
என்ன அனீஸ் தம்பி, திடீர்னு உங்களுக்குள்ள இப்படி ஒரு மாற்றம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
இல்லையே, ஏதோ ஒண்ணு சரியில்லையே. தம்பி முகத்துல ஏதோ பொலிவு இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே.
தம்பி, ரெண்டு வருஷமா உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போ எப்படி நடந்துப்பேன்னு நல்லா தெரியும். கேஸ்ல இப்படி அதிரடியா முடிவு எடுக்கிறேன்னா மனசுக்குள்ள அவ்வளவு தெளிவும் சந்தோஷமும் இருக்கும்னு அர்த்தம்.
அச்சச்சோ அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னவோ தம்பி, நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
சரிண்ணே, அந்த டாக்டரை கூட்டிட்டு வாங்க. ரெண்டு நாள் லாக்கப்ல வைப்போம்.
ஆனா தம்பி, அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க அவனுக்கு உண்மையாவே பழசெல்லாம் மறந்துருச்சு, அவனை கேட்டு எதுவும் பிரயோஜனம் இல்லைன்னு.
அண்ணே, அவனை லாக்கப்ல வச்சா அவங்க அப்பனுக்கு வலிக்கும். அந்த வருத்தத்துல ஆட்டோமேட்டிக்கா இவனே உண்மையை ஒத்துக்குவான்.
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? புரிஞ்சிருச்சு தம்பி. சரிங்க தம்பி, அப்பா அவர் ஹாஸ்பிட்டல் தான் இருப்பாரு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அண்ணே, ஹாஸ்பிட்டலுக்குள்ள வேண்டாம், ஹாஸ்பிட்டலோட ரெப்புடேஷனும் போயிரும். ஸோ அவனை வெளியே வர வச்சு அரெஸ்ட் பண்ணுங்க.
ம் சரிங்க தம்பி.
இவ வேற மல்லிப்பூ அல்வான்னு உசுப்பேத்தி விட்டுட்டா. சோ எப்பண்டா ஈவினிங் ஆகும்னு இருக்கு. செம வாட்ச்ல டைமை திருப்பி வச்சுட்டா என்ன? அச்சோ ஐஷு, இப்படி புலம்ப விட்டுட்டியடி. என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி, செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி, ஓ மனச என் மனசு இப்போ ஜோடி சேர்க்கிறியே. ஐஷு, உனக்கு ஓகே தானே? எனக்காக யோசிச்சு உன்னை நீ கஷ்டப்படுத்திக்காத.
நான் ஒரு முடிவு எடுத்தா அதுல ரொம்ப தெளிவா இருப்பேன். இப்போ இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை ஐஷு, இதுக்கப்புறம் உன் டிசிஷன் மாறாதுல்ல? என்னை விட்டு நீ போயிட மாட்டல்ல? இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் நீ என்னை விட்டுட்டு போறேன்னு சொன்னா என்னால் அதை தாங்கிக்க முடியாதுடி.
எல்லாம் யோசிச்சு தான் முடிவு பண்ணியிருக்கேன். உன்னை விட்டுட்டு போற ஐடியால இப்போ நான் இல்லை. நான் அவரோட பிரச்சனையில உன்னை பத்தி யோசிக்காமே இருந்திருக்கேன் பாரு. இன்னைக்குமே அனீஷ் என்னை விட்டுட்டு போவான்னு நான் நினைச்சது கூட இல்லை. அந்த அளவுக்கு நீ எனக்கு செக்யூர் ஃபீல் கொடுத்துருக்க. என்கிட்ட இருந்தா அது உனக்கு கிடைக்காம இருந்திருக்கு. நீ ஒவ்வொரு நாளும் பயந்துட்டே இருந்திருக்கல, இவ எங்க நம்மளை விட்டுட்டு போயிடுவாளோன்னு. இனிமே அப்படி நீ நினைக்க மாட்ட. நான் உனக்கானவ அனீஷ். லூசு, இங்க இதுல எவ்வளவு விற்கனு எனக்கு இல்ல, ஊருக்கே தெரியும்.
பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம் உன் கைகள்.
மூச்சு காத்துல மாறுதம் போல மாமாவா மார்போடு பாஞ்சுக்கு கொஞ்சம் சாஞ்சுக்கு இந்த மேஞ்சுக்கு நீதானமா. ராசாவே ஒரு பூவோ நான் தானே நெஞ்சில் என்ன விதைச்சுக்கு கொஞ்சம் அணைச்சுக்கு என்ன வளைச்சுக்கு தாராளமா. நீளாதோ நீ தீண்டும் நிமிஷங்கள் நூறு சென்மோ போனால் என்ன நீதாய் சொந்தவாயா ஏ வீரா கண்ணு குழி குழி காஞ்ச கிடக்குது வாயா ஏ வீரா நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறந்து போகட்டு வாயா ஏ வீரா கண்ணு குழி குழி காஞ்ச கிடக்குது வாயா.
ஐ- ஐஷுமா, என்ன திடீர்னு டல் ஆயிட்ட? டயர்டா ஃபீல் பண்றியா?
ம்ஹும்.
தப்பு பண்ணிட்டோம், தப்பான முடிவெடுத்துட்டோம்னு நினைக்கிறியா?
இல்ல.
அப்புறம் என்னடா திடீர்னு ஒரு மாதிரி சைலண்ட் ஆயிட்ட?
ரொம்ப நாள் கழிச்சு ஹாப்பியா இருக்கேன். இது எப்பவுமே நிலைச்சிருக்கணும், அதான் யோசனையாவே இருக்கு.
அதெல்லாம் இருக்கும்டா, இனிமே நான் மாற மாட்டேன். அதான் என் ஐஷு எனக்கு புரிய வச்சுட்டாளே, அவ எனக்கானவனு.
I love யூடா.
I love you too D பொண்டாட்டி.